அண்ணே, அது வேற இது வேறண்ணே.
எல்லா காம்படிஷனும் ஒண்ணுதான் இனியா. நீ சூப்பரா ஆடி ஜெயிப்ப பாரு. ம்.
அண்ணே, பாட்டி வராங்க, பேச்ச மாத்து.
ஏன்பா நீ கொஞ்ச நேரம் இங்கேயே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
இனியா, பாட்டியை வர வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம்ல. நானே உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணியிருப்பேனே.
இல்லண்ணே, நான் உனக்கு ஃபோன் பண்றதுக்குள்ள பாட்டி கிளம்பிட்டாங்க. காம்படிஷன்ல கலந்துக்கிறது மட்டும் பாட்டி கிட்ட சொல்லாத.
எழிலு, நீ என்னடா இந்த பக்கம்?
ஆ பாட்டி, ம். அது ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா இந்த பக்கம் வந்தேன். அப்படியே இனியாவுக்கும் காலேஜ் விட்டாங்களா, அதான் ஹாய் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி.
பாட்டி, கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா நான் உங்களை வர வேண்டாம்னு சொல்லியிருப்பேன்.
பரவாயில்லடா. வீட்லயே சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு காலையிலையும் சாயங்காலமும் இங்கே வந்துட்டு போகிறது நல்லா தான் இருக்கு.
ம்
ஆமா, அமிர்தாவும் நிலாவும் எப்படி இருக்காங்க?
ம் நல்லா இருக்காங்க பாட்டி.
ம்.